ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நிறைய சமூக நல அமைப்புகள்.
அன்புடன் அழைக்கின்றோம்.
கிரிவலம் அறக்கட்டளையின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவருக்கும்
பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி கொடுக்கிற ஒரு
Malajakam மத்திய மாகாணம் நுவரெலியா மாவட்டம் டன்சின மெதடிஸ்ட் திருச்சபையில் இன்றானது மலையக வெற்றி கழகம் சமூக நல அமைப்பின் முதலாவது அகவை தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதாவது மலையக வெற்றி கழகத்தில் உள்ள நிறைய உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் வேலை செய்தாலும் தனது குடும்ப கஷ்டத்திற்காக வெளிநாடுகள் சென்றிருந்தாலும் கூட தன்னால் முடிந்த நிதியுதவிகளை வழங்கி பாடசாலை மாணவர்கள் மற்றும் வறிய குடும்பங்கள் மற்றும் ஏனைய தன்னால் முடிந்தவர்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் சமூக வலைத்தளங்களிலும் கிடைக்கும் நிதியுதவிகளை வைத்து நிறைய வேலை திட்டங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அவ்வாறு வேலை செய்த போதிலும் தன்னோடு கிரிவலம் அறக்கட்டளை என்ற சமூக நல அமைப்போடு கைகோர்த்து சமூக காலங்கள் நிறைய வேலைகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று காணப்படும் சமூக நல அமைப்புகளை எங்களால் ஒன்று சேர்க்க முடியவில்லை. இருப்பினும் குறிப்பிட்ட சமூக நல அமைப்புகளை இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கிரிவலம் அறக்கட்டளை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் வடகிழக்கில் வேலை செய்தாலும் கூட எங்களின் வேண்டுகோளுக்கிணங்க மலையகத்திலும் இவர்களின் சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மலையக வெற்றி கழகம் கிரிவலம் அறக்கட்டளைக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி தைரிய தீபங்கள், அதாவது பெண்கள் மாத்திரம் நடத்தப்படும் ஒரு அமைப்பாக தைரிய தீபங்கள் காணப்படுகின்றது. அதிலும் தைரிய தீபத்தின் தலைவியான வெளிநாடுகளில் வேலை செய்தாலும் கூட இன்று மலையக வெற்றி கழகத்தின் முதலாவது அகவை தினத்திற்கு இன்று வருகை தந்திருக்கிறார். சாரா அவர்கள் இன்று மலையக வெற்றி கழகத்தின் முதலாவது அகவை தினத்திற்கு வருகை தருகின்றார்கள். அது மட்டுமின்றி கிராம உத்தியோகஸ்தர், பாடசாலை அதிபர்கள் மற்றும் தோட்ட தலைவர் இந்த திருச்சபையின் பொறுப்பாளர் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவர்களையும் மலையக வெற்றி கழகத்தின் உறவுகள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன்.
பாரதி ஐயா அவர்களின் சிறப்பு உரை இங்கு இடம்பெறும்.
இங்கே வருகை தந்திருக்கின்ற கிராம சேவையாளர் அவர்கள், அதிபர் அவர்கள், ஆசிரியர்கள், சமூக நல அமைப்புகள், இன்று தனது முதலாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற மலையக வெற்றி கழகம் சமூக அமைப்பு அவர்களையும் நாங்கள் இன்று முதல் முதலாக இந்த மலையகத்தில கால் பதித்தது இந்த மலையக வெற்றி கழகத்தின் அனுசரணையுடன் தான் நாங்கள் கால் பதித்தோம். வடகிழக்கு பகுதிகளை மையமாக வைத்து பல கோடிக்கணக்கான நிதிகளை இந்த மக்களுக்காக நாங்கள் செலவழித்துக் கொண்டிருந்தோம். அதுவும் பாடசாலை மாணவர்கள், தாய் தந்தையை இழந்த மாணவர்கள், யுத்தத்தால அங்கங்களை இழந்த உறவுகளுக்கான முழு உதவியையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் கிரிவலம் பவுண்டேஷன் தலைவர் அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு நாங்கள் வடகிழக்கு பகுதிகளில் செய்கின்ற உதவிகளை தற்காலிகமாக நிறுத்தி கொண்டு நாங்கள் தொடர்ந்து மலையக பக்கம் எங்களோட பார்வைகளை தொடர்ந்து பார்க்க வேண்டும், அந்த மக்களுக்கு எங்களது உதவிகள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். நாங்கள் முதல் முதலாக இந்த மலையகத்தில் கால் வைத்தது ஒரு லயன் எரிந்தது உங்களுக்கு தெரியும். அந்த இடத்தின் பேர் எனக்கு இப்ப தெரியாது. 18 குடும்பங்கள் ஒரடியாக அப்படி லைனாக எரிந்தது நாங்கள் முதல் முதல் வந்து பார்த்திருந்தோம். பார்த்த உடனே அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வோம்னு சொல்லி எங்களால் முடிஞ்ச உதவி அந்த குடும்பங்கள் 18 குடும்பங்களுக்கும் எங்களது உதவி நேரடியாக கிரிவலம் தலைவர் அவர்கள், கிரிவல பவுண்டேஷன் தலைவர்கள் ஜெர்மனில் இருந்தாலும் கூட அவர் நேரடியாக பார்த்து அந்த குடும்பங்கள் அனைவருக்கும் எங்களது உதவிகளை நாங்கள் கொடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், சில 3 கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு இளைஞர் இங்கிருந்து கரையோர பகுதிகளாக நடைபயணம் மேற்கொண்டு சாதனை படைத்திருந்த அவருக்கான உதவி திட்டங்கள், அவருக்கான ஊக்குவிப்புகளை நாங்கள் செய்திருந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் இப்ப தற்பொழுது ஒரு உதவி திட்டம் செய்திருந்த நாங்கள் இங்க டிசேபிள் பிள்ளைகளுக்கான ஒரு உதவி திட்டம் நமுனுகல பாடசாலையில் அந்த நிகழ்வு நடந்திருந்தது. அதற்கான முழு உதவியை நாங்கள் செய்திருந்தோம். அந்த பாடசாலை மாணவர்களுக்கு தொடர்ந்து எங்களது உதவி திட்டம் நாங்கள் வட கிழக்கு பகுதிகளில் நாங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட தொடர்ந்து எங்களோட உதவி திட்டம் இனி மலையக பகுதியில நாங்கள் செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் பாடசாலை மாணவர்களை தான் நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள் அல்லது தந்தையை இழந்த பிள்ளைகளுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். பல்கலைக்கழக மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய மாணவர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து அந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்களது யூடியூப் சேனல்ல கூட அந்த உதவி திட்டங்களை பார்க்கலாம், வலைத்தளங்கள்ல பார்க்கலாம். ஆக இனி நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இனி வரும் காலங்கள்ல மலையகத்துல எங்களோட காரியாலயம் ஒன்று அமைத்து அந்த காரியாலயம் ஊடாக இந்த மலையக மக்களுக்கு நாங்கள் தொடர்ந்து உதவி செய்ய இருக்கிறோம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இங்க வந்து 22 அமைப்புகள் தொடர்ந்து இந்த உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம், பாராட்டுறோம். ஏனென்றால் அவர்கள் வந்து சிறிய நாடுகள்ல இருந்தாலும் கூட தங்களது குடும்பங்களையும் பார்த்து கொண்டு அங்க நடக்கின்ற அவலங்கள், கஷ்டங்கள், துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு தங்களால் முடிந்த நிதிகளை இந்த மக்களுக்கு கொடுத்து அவர்கள் இந்த மக்களுக்காக தங்களது உடல்களை வருத்தி உழைக்கிறார்கள். அவர்களோடு நாங்களும் இனி எங்களது காரியாலயங்களை இங்கு அமைத்து நாங்களும் உதவி திட்டம் செய்ய இருக்கிறோம். இன்று இந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற மலையக வெற்றி கழகத்துக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து ஆதரவு தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுல கருவை பார்ப்பாங்க. எங்களூடாக தொலைபேசியில் அழைக்கின்ற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்க நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க, கட்டாயம் உதவி செய்யணும் என்று கேட்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாங்கள் சொல்றோம், இனி நாங்கள் தொடர்ந்து உதவி செய்வோம், எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்வோம் என்று கேட்டு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
கிரிவல அறக்கட்டளையின் பாரதியா ஊடாக வழங்கி வைக்கப்படுகின்றது. அழைக்கின்றோம் சான்றிதழ்களை பெறுவதற்காக. தொடர்ந்து
அதிபர், ஆசிரியர், மலையக வெற்றி கழகத்தின் சமூக நல அமைப்பின் கிரிவல அறக்கட்டளை தலைவர் அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு தைரிய தீபம் அமைப்பின் என்ன அப்படின்னு சொன்னா, சமூக நல அமைப்புகள் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாமே சாதாரணமா எடுத்துக்கிறோம். இதோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். நானும் தொழிலில் வேலை செஞ்ச ஒரு ஆள் தான். அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு நம்ம மலையகத்தோட முன்னேற்றத்துக்காகவும் நம்முடைய பாடசாலை பிள்ளைகளின் முன்னேற்றத்துக்காகவும் அவர்களுடைய தேவைகளுக்காகவும் எல்லா அமைப்புகளும் சாதாரணமாக பார்க்கணும்னா மலையகத்தில் 21 அமைப்புகளுக்கு மேலே இருக்காங்க. அதுல அனைவருமே பாடசாலைகளுக்காக தான் கஷ்டப்படுறாங்க, நிறைய வேலை திட்டங்கள் செய்கிறாங்க. அதே மாதிரி மலையக வெற்றி கழகத்தில் எனக்கு தெரிஞ்சது ஜென்சி அவர்கள் தான். அவர்கள் மூலமாக தான் எனக்கு இந்த மலையக வெற்றி கழகத்தை தெரியும். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, நிறைய சமூக நல அமைப்புகளுக்கும் உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதே போல இன்னும் அதிகமான வேலை திட்டங்களை செய்யணும். நம்முடைய மலையகத்தின் எல்லா மாற்றங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கணும், நிறைய தேவைகளை நிறைவேற்றணும். கண்டிப்பாக இதே போல் நாங்களும் மலையக வெற்றி கழகத்தோடு இணைந்து நிறைய வேலை திட்டங்கள் செய்வோம். அதற்கு உதாரணம் கிரிவல அறக்கட்டளை. அவங்க தான் இவங்களோட இணைந்து நிறைய வேலை திட்டங்களை இணைஞ்சு செஞ்சுருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், Malajakam அப்படிங்கும் பொழுது ஒரு தாழ்த்தப்பட்ட மாதிரி தான் எல்லாமே. ஒரு கல்வியிலையா இருக்கட்டும், இல்லை ஒரு முன்னேற்றத்திலையா இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்புகளையா இருக்கட்டும், நம்மளை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட நிலைமையில தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கல்வியில வந்து எவ்வளவு தூரம் நம்ம முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறோம்னு சொல்லி அதை நமக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுல Malajakam அப்படின்னு சொன்னா கஷ்டமான ஒரு Malajakam, எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஏன் நம்ம தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக. ஆனாலும் நம்ம தேயிலை தோட்டத்துல வேலை செஞ்சாலும், நானும் தேயிலை தோட்டத்துல வேலை செஞ்ச ஒரு பெற்றோருடைய பிள்ளை தான், அதே மாதிரி எல்லாருமே அப்படித்தான். ஆனாலும் இன்னைக்கு மலையகத்தோட நிலைமை என்னன்னு கேட்டா எதுலையுமே நம்மளை அடிச்சுக்க முடியாது. அது கல்வியிலையா இருக்கட்டும், எல்லா வேலை வாய்ப்பு துறைகள்லையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம உயர்ந்துதான் இருக்கோம். அதை வந்து இப்ப எப்படி நம்ம முன்னேற்றத்தை கொண்டு வரோம்னு சொன்னா, பல சமூக நல அமைப்புகள் தான் அதை ஒன்றிணைந்து செயல்படுத்துறாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம மலையக வெற்றி கழகத்தின் ஊடாக நிறைய கல்வி சார்ந்த விஷயங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. நம்ம மாணவர்களுக்காக உதவி செஞ்சிருக்காங்க. நானும் உங்க எல்லாருக்குமே சொல்றேன் என்னன்னா, நம்ம வந்து ஒரு 10,000 1 லட்சம் போட்டுதான் நம்ம சமூக நல அமைப்பு செய்யணும்னு ஒரு அவசியம் இல்லை. ஒரு 100 ரூபாய் எடுத்து ஒரு பிள்ளைக்கு கொடுத்தாலும் அது நமக்கு சமூக நல அமைப்பின் வேலை திட்டங்கள் தான். நம்ம உதவிதான் செய்யறோம். பொது சேவை இது என்ன மலையக பொது சேவை அப்படின்னு வரும்போது என்னுடைய எண்ணம் என்னன்னு கேட்டா, ஒரு 100 ரூபாயா இருந்தாலும் நம்ம மலையகத்தை அது உயர்த்துறதுக்கான ஒரு காரணமா இருக்கணும். கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும். நம்ம இப்ப பாருங்க, வெளிநாட்டுல எல்லாரும் வேலைக்கு போயிட்டு அவங்களோட வேலை அவங்க குடும்பம், அவங்களோட ஹஸ்பண்ட், ஒய்ஃப் அப்படின்னு அவங்க குடும்பத்தை தான் பார்ப்பாங்க. ஆனா இந்த சமூக அமைப்புகள்ல உள்ள ஒவ்வொரு பெண்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தெரியும், தூங்க மாட்டாங்க, வேலை கஷ்டம், வீட்டுக்கு சரியா பேச முடியாது. ஆனாலும் அவங்க எடுக்கிற அந்த சம்பளத்துல ஒரு பகுதியை தன்னுடைய மலையகத்துக்காக, தனக்காக இல்ல, தன்னுடைய மலையகத்துக்காக அவங்க ஒதுக்குறாங்க. அது 1000 ரூபாயா இருக்கட்டும், 10,000 ரூபாயா இருக்கட்டும், எல்லா பெண்களும் அப்படித்தான். சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா 21 அமைப்புகளுக்கு மேல இருக்காங்க. அதுல நிறைய பெண்கள் தான் இருக்காங்க. ஏன் இன்னைக்கு பெண்களை பாருங்க, சாதாரண பார்த்தோம்னா எஸ்டேட்ல வேலை செய்யறாங்க, அவங்களும் பொலிவுக்கு போயிருக்காங்க, அங்கிருந்து அவங்க ஹெல்ப் பண்றாங்க. ஏன் பெண்களால முடியாதது எதுவும் இல்லை. நான் ஆண்களை குறைச்சு சொல்லல, ஆனா இன்னைக்கு நிறைய சமூக நல அமைப்புகளை நடத்துறது பெண்கள் தான். ஏன் அப்படின்னா நம்ம மலையகத்தை தாழ்த்தக்கூடாது, நம்ம மலையகம் நமக்கு மேல உயர்ந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே போல எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னையும் ஒரு அமைப்புல இருந்து சார்பா என்ன அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
தொடர்ந்து நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக.
மைக்கை வச்சு விடுங்க.
ஓராண்டு தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நிலையிலே நாம் அந்த தலைவரோடு பல்வேறுபட்ட நிகழ்வுகளிலே கலந்து உரையாடி இருக்கின்றேன். இந்த மலையகத்திலே எங்கெங்கெல்லாம் பல்வேறுபட்ட விடயங்கள், மலையகத்திலே எவ்வாறான விடயங்கள் யார் யாருக்கு போய் சேர வேண்டுமோ அங்கெல்லாம் சென்று அந்த தகவல்களை தேடி அறிந்து அந்த விடயங்களை அங்கு சேர்க்க வேண்டும் என்பது எமது அவாவாக இருக்கின்றது. இருப்பவர்கள் கொடுப்பதை விட இல்லாதவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த வெற்றி கழகத்தினுடைய மிக முக்கிய ஒரு நோக்கமாக காணப்படுகின்றது. உண்மையிலே எதிர்காலத்திலே மலையகம் இன்று பல்வேறுபட்ட வகையிலே வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த வளர்ச்சி அடைந்த மலையகத்தை இன்னும் இன்னும் ஒரு சிகரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் இங்கு அமர்ந்திருக்கும் பல்வேறுபட்ட அமைப்புகள், அந்த அமைப்பினூடாக பல்வேறுபட்ட விடயங்கள் இங்கே நிகழ்த்தப்படுகின்றது. இவ்வாறான அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த மலையகத்தை இந்த இலங்கையில் மாத்திரமல்ல உலகத்திலே பேசக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதே எமது அவாவாக இருக்கின்றது. உண்மையிலே நாம் ஒரு பாடசாலையின் அதிபர், அதே போன்று இங்கே பிரதம அதிதியாக வீற்றிருக்கும் டன்சியன் தோட்டப்பதினுடைய கிராம உத்தியோகத்தர், அதே போன்று இங்கு வீற்றிருக்கும் பல்வேறுபட்ட அமைப்பினுடைய தலைவர்கள் அனைவரும் எதற்காக ஒன்று சேர்ந்திருக்கும் என்றால் மலையகத்தினுடைய மாற்றத்திற்காக. இந்த மாற்றத்தினூடாக இங்கு குழுமி இருக்கும் சிறார்கள் எதிர்காலத்தினுடைய சிறந்த தலைவர்களாக மாற வேண்டும். அந்த தலைவர்கள் இந்த இலங்கை திருநாட்டினுடைய சிறந்த பிரஜைகளாக மாற வேண்டும் என்பது எமது அவாவாக இருக்கின்றது. அந்த வகையிலே இங்கு கூடியிருக்கும் இந்த நிகழ்வு, இந்த மலையக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஓராண்டு நிகழ்வு இன்னும் இன்னும் பல ஆண்டுகள் தொடர வேண்டும். இவர்களுடைய அந்த முயற்சி சிறப்பாக அமைய வேண்டும். அதற்காக எல்லோருக்கும் பொதுவான இறைவன் பல்வேறுபட்ட உதவிகளை வழங்க வேண்டும். அதன் ஊடாக இந்த மலையக வெற்றி கழகம் என்று தனது பெயரை வைத்திருக்கின்றார்கள். வெறுமனே டன்சினன் வெற்றி கழகம் என்று பெயரை வைக்காமல் மலையகத்தினுடைய வெற்றி கழகம் என்றால் ஒரு பரந்துபட்ட ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. ஆகையினால் மலையகத்தில் எங்கெங்கெல்லாம் பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றதெல்லாம் அங்கெங்கெல்லாம் சென்று அவர்களுடைய தமது பணியினை ஆற்ற வேண்டும். அந்த பணியிலே எம்முடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டு இந்த நிகழ்வுக்காக என்னையும் வரவழைத்து கௌரவித்தமைக்காக அந்த அமைப்பினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர், ஏனைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் சந்தர்ப்பத்திலே நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
We Kaushigan, Niti Ashini.
உறங்கு மாமா, உறங்கு மாமா.
Happy birthday to you. Happy birthday to, happy birthday to you. Happy birthday.
அனைவருக்கும் இனிமையான பகல் நேர வணக்கங்கள். இன்றைய தினம் முதலாவது அகவை தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற மலையக வெற்றி கழகம் அமைப்பினருக்கு முதலாவதாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்திலே பகிர்ந்து கொள்கின்றோம்.
Malajakam தொடர்ந்தும் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்ற ஒரு பாரிய ஒரு எண்ணப்பாட்டில் இருக்கின்றது. எனவே மலையக வெற்றி கழகம் அமைப்பினருக்கு எங்களுடைய மலையகம் எமது தாயகம் அமைப்பின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி. இங்கிருக்கின்ற தலைவர், செயலாளர்.
சான்றிதழை பெற்றுக் கொள்வதற்காக ஜி. சஷ்மிதா. பி. இதனை
வணக்கம்.
எங்களோட கிரிவலம் ஃபவுண்டேஷன் தலைவர் வந்து எந்த காரணம் கொண்டும் அவரோட ஃபோன் நம்பரும் கூடுதலாக ஒரு தட்டையுமே இல்லை, அவரோட படமும் இல்லை. இந்த மக்களுக்காக இப்போ மலைய மக்களுக்கு தொடர்ந்து உதவி செய்கிறதுக்குன்னு இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இந்த பஸ்ஸில் இப்போ நான் அதை சொல்ல மறந்துட்டு நான் சொல்லணும். ஒரு பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் பட்டு நிறைய பேர் இறந்துன்னு நாங்கள் அறிஞ்சிருப்போம் இந்த மலையகத்தில். அதில் உயிர் தப்பின அந்த குழந்தைகளுக்கான உதவி திட்டம் நாங்கள் வீடு தேடி போய் இந்த அபி என்ற ஒரு பிள்ளையால் நாங்கள் செய்திருக்கிறோம். அவ ஊடாக நாங்கள் அதை செய்தது உண்மையில் பெருமையான விஷயம். எங்களோட இந்த மலைய மக்களுக்காக நாங்கள் உதவி செய்கிறது, அதில் நாங்களும் சந்தோஷப்படுறோம். எங்களோட கிரிவலம் ஃபவுண்டேஷன் தலைவரும் சந்தோஷப்படுறார். இதில் எல்லா அமைப்புகளும் இல்லாட்டியும் ஒரு சில அமைப்புகள் இதில் நிற்கிறீங்கள். எல்லாரும் சேர்ந்து நீங்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. தொடர்ந்தும் நாங்கள் எங்களோட கிரிவலம் ஃபவுண்டேஷன் ஊடாகவும் நிறைய உதவி திட்டங்களை நாங்கள் செய்வோம். அதுக்கு எங்களோட தலைவர் ஜெர்மனில் இருக்கிறார். அவர் வந்து தொடர்ந்தும் இந்த உதவி திட்டத்துக்காக.